வணக்கம். தெரண தமிழ் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை வந்துள்ள இந்திய வெளிவிவகார செயலாளர் நிருபமா ராவிற்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கும் இடையில் இன்று சந்திப்பு. கண்டி கலகெதர பிரதேசத்தில் ராணுவ ட்ரக் வண்டி விபத்திற்குள்ளானதில் ராணுவ வீரர் பலி. சட்டவிரோத கட்டிடங்கள் அனைத்தையும் அகற்ற நடவடிக்கை எடுக்கப் போவதாக பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தெரிவிப்பு. மஹிந்த சிந்தனையில் தமிழ் பிரதேசங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கை வந்துள்ள இந்திய வெளிவிவகார செயலாளர் நிருபமா ராவிற்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கும் இடையில் இன்று சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் தொலைபேசி ஊடாக தகவல் தருகிறார் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் சுமந்திரன்.
இந்திய வெளிவிவகார செயலாளர் திருமதி நிருபமா ராவோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இன்றைக்கு 7 மணிக்கு சந்திப்பதாக இருக்கிறது. அந்த சந்திப்பிலே திரு மாவை சேனாதிராஜா, திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன், திரு பொன் செல்வராஜா அவர்களோடு நானும் நால்வர் சந்திக்க இருக்கிறோம். விசேஷமாக மீள்குடியேற்றம் சம்பந்தமான விஷயங்கள், அதிலே இந்திய அரசினுடைய உதவி, எங்களுடைய பங்களிப்பு, அரசியல் தீர்வு சம்பந்தமான முன்னெடுப்புகள் ஆகிய காரியங்களை நாங்கள் இந்த சந்திப்பிலே கலந்துரையாட இருக்கிறோம்.
இதேவேளை இந்திய வெளிவிவகார செயலாளர் நிருபமா ராவ் நேற்றைய தினம் தனது வவுனியாவிற்கான விஜயத்தின் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் உள்ளிட்ட குழுவினரை சந்தித்துள்ளார். இதன்போது கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் குறித்து கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன்.
நேற்றைய தினம் 11:30 மணியளவில் வவுனியா நகரசபை மண்டபத்தில் இந்தியாவுக்கான வெளிவிவகார செயலாளர் நிருபமா, இலங்கைக்கான இந்தியா தூதுவர், துணை தூதுவர், வடமாகாணத்தினுடைய ஆளுநர், வவுனியா அரசாங்க அதிபர் அவர்களை நாங்கள் நேற்றைய தினம் சந்திச்சிருந்தாங்க. அந்த சந்திப்பினுடைய முக்கியமான நோக்கம் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு உட்பட்ட திருமுருகண்டி, இந்துபுரம், வசந்தபுரம் போன்ற அந்த கிராமங்களைச் சேர்ந்த 1000 குடும்பங்களுடைய காணிகள் பல மாதங்களாக அந்த மக்களை அந்த இடத்துல மீள குடியமர்த்துவதற்கு ராணுவம் அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உட்பட அந்த கிராம மக்கள், ஜனாதிபதி, ஆளுநர், அமைச்சர்கள் பல பேரிடமும் முறைப்பாடு செய்தும் இதுவரைக்கும் அவர்கள் அந்த சொந்த கிராமத்தில் மீள குடியேற்றம் செய்வது அனுமதிக்கப்படவில்லை. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த இடத்துல இந்தியாவுக்கான வெளிவிவகார செயலாளர் நிர்வாகம் அவர்கள் வடமாகாணத்தினுடைய ஆளுநரும் அரசாங்க அதிபர் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள், அதுக்கு உதவியாக தாங்கள் இருப்போம் என்று சொல்லி இந்த விடயம் தொடர்பாக இந்தியாவுடைய கவனத்துக்கு தான் எடுத்துச் செல்வதாகவும் எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்.
கிழக்கு மாகாண முதலமைச்சருக்கும் இந்திய வெளியுறவு செயலாளர் நிருபமா ராவிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று திருகோணமலையில் உள்ள முதலமைச்சர் செயலகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் கிழக்கு மாகாண நிலைமைகள் பற்றி விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக முதலமைச்சரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முக்கியமாக கிழக்கின் அபிவிருத்திகள், மீள்குடியேற்றம் மற்றும் நடைபெற்று வரும் அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளன. கண்டி கலகெதர பிரதேசத்தில் ராணுவ ட்ரக் வண்டி விபத்திற்குள்ளானதில் ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கண்டியிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ட்ரக் வண்டியே இவ்வாறு விபத்திற்குள்ளானதாக ராணுவ ஊடக பேச்சாளர் மேஜர் ஜெனரல் உபய மெதவல குறிப்பிட்டார். விபத்தில் காயமடைந்த மேலும் 2 ராணுவ வீரர்கள் கண்டி வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அரசியல்வாதிகள் ஓய்வு பெற்றுச் செல்லும் வயதில்லை கிடையாது என அரசு நிர்வாக மற்றும் மறுசீரமைப்பு அமைச்சர் ரத்னசிறி விக்ரம் நாயக்க தெரிவித்துள்ளார். ஹொரண பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசியல்வாதிகளின் வயதில்லை தொடர்பில் ஒருபோதும் நினைக்க வேண்டாம்.
මොහොතකට හිතන්න එපා කවුරුවත්
அவ்வாறு வயதில்லை குறித்து நினைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது.
තමන්ගේ වයස ගැන. මම නම් හිතන්නේම නැහැ.
உதாரணமாக என்னை விட வயது குறைந்தவர்களுக்கு செய்ய முடியாத காரியங்களை என்னால் செய்து காட்ட முடியும்.
හිතන්නේම නැහැ.
எனவே அரசியல்வாதிகளுக்கு ஓய்வு பெற்றுச் செல்லும் வயதில்லை கிடையாது.
මගේ වයසට හුඟක්
மக்களும் இதனை புரிந்து கொண்டுள்ளனர் என அமைச்சர் ரத்னசிறி விக்ரம் நாயக்க தெரிவித்தார்.
අඩු අයට කරන්න බැරි වැඩ දැනුත් මට කළ හැකියි. ඒ මානසික ශක්තිය මා ගාව තියෙනවා.
சட்டவிரோத கட்டடங்கள் அனைத்தையும் அகற்ற நடவடிக்கை எடுக்க உள்ளதாக பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பத்தளை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற அபிவிருத்தி கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். சட்டவிரோத கட்டடங்கள் நகரின் அலங்காரத்திற்கும் நகர கட்டமைப்பிற்கும் பாரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்த சட்டவிரோத கட்டிடங்களினால் வெள்ள அபாயம் ஏற்படுவதாகவும் எதிர்காலத்தில் சட்டவிரோத கட்டிடங்களுக்கு நீர், மின் உள்ளிட்ட வசதிகளை நிறுத்த நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டார். மன்னார் பொது வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருக்கும் சடலம் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் மூர்வீதி கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பகுதியில் கடந்த மாதம் 27ஆம் திகதி போலீசாரினால் கண்டெடுக்கப்பட்ட ஆணின் சடலம் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை. உயிரிழந்த நபர் அடித்துக் கொல்லப்பட்டு பின்னர் எரியூட்டப்பட்ட நிலையிலேயே சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். சடலம் மன்னார் நீதவான் திருமதி கே ஜீவராணி அன்றைய தினம் பார்வையிட்ட நிலையில் சடலத்தினை பிரேத பரிசோதனைக்காகவும் அடையாளம் காண்பதற்காகவும் மன்னார் வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்குமாறு போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் நிலையில் சம்பவம் தொடர்பான வழக்கு எதிர்வரும் 9ஆம் திகதி மன்னார் நீதவான் நீதிமன்றில் இடம்பெறும்.
திருகோணமலை நகரில் இருந்து கிண்ணியா பிரதேசத்திற்கு மாலை நேர போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நடவடிக்கையினை கிழக்கு மாகாண சபையின் தவிசாளர் HMM Faiz மேற்கொண்டுள்ளார். திருகோணமலை மட்டக்களப்பு A15 வீதியில் கிண்ணியா பாலம் அண்மையில் திறக்கப்பட்டது. இதன் பின்னர் அதிகளவான மாணவர்கள் தமது உயர்கல்விக்காக திருகோணமலை நகருக்கு சென்று வருகின்றனர். அவர்கள் மாலை நேர வகுப்புகள் முடிந்து கிண்ணியா திரும்புவதற்காக உரிய போக்குவரத்து வசதிகள் இல்லாது சிரமப்பட்டனர். இந்நிலையில் போக்குவரத்து சபையின் தலைவருடன் மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடலை அடுத்து திருகோணமலையில் இருந்து கிண்ணியாவுக்கு இரவு 7:30 மணிக்கு புதிய சேவையொன்று நேற்று முதல் பரீட்சார்த்தமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீர்ப்பாசன மற்றும் நீர்வள முகாமைத்துவ அமைச்சர் நிமல் சிறிபால டிசில்வா புத்தளம் மாவட்டத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். புத்தளம் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் நீர்ப்பாசன திட்டத்தின் குறை நிறைகளை கண்டறியவே அமைச்சர் புத்தளம் மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்டார். புத்தளம் கருவலகஸ்வெவ பகுதிக்கு விஜயம் செய்த அமைச்சர் கருவலகஸ்வெவ நீர்ப்பாசன திட்டத்தை பார்வையிட்டார். சுமார் 300 ஏக்கர் நிலப்பரப்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நீர்ப்பாசன திட்டத்தின் நீர் செல்லும் ஓடைகளில் உள்ள சேறுகள் மற்றும் அழுக்குகளை அகற்ற 50 லட்சம் ரூபாவை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். மேலும் ஓடைகளை சுத்தப்படுத்தவென விவசாயிகளுக்கு வழங்கப்படும் 1 லட்சம் ரூபாவை 3 லட்சமாக அதிகரிக்குமாறும் அமைச்சர் பணிப்புரை விடுத்தார். அதன் பின்னர் தற்போதைய குளத்தை பார்வையிட்ட அமைச்சர் அங்கு விவசாயிகளுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டார். குறித்த பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் உள்ள இரு குள அணைக்கட்டுகளை எதிர்வரும் பெரும்போகத்தின் முன்னர் திருத்தித்தர நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அமைச்சர் நிமல் சிறிபால டிசில்வா அங்கு தெரிவித்தார். மஹிந்த சிந்தனையில் 2010ஆம் ஆண்டு கமநகும வேலை திட்டத்தில் அம்பாறை மாவட்ட தமிழ் பிரதேசங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக 4 தமிழ் பிரதேச சபை தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். நாவிதன்வெளி, காரைத்தீவு, ஆலையடிவேம்பு, திருக்கோவில் போன்ற பிரதேச செயலக பிரிவுகள் 2010ஆம் ஆண்டு மஹிந்த சிந்தனை கமநகும வேலை திட்டத்தில் உள்ளடக்கப்படாமல் ஏனைய 16 பிரதேச செயலக பிரிவுகள் உள்ளடக்கப்பட்டு அவற்றில் அபிவிருத்தி பணிகள் இடம்பெறுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கை வந்துள்ள இந்திய வெளிவிவகார செயலாளர் நிருபமா ராவிற்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையில் இன்று சந்திப்பு. கண்டி கலகெதர பிரதேசத்தில் ராணுவ ட்ரக் வண்டி விபத்திற்குள்ளானதில் ராணுவ வீரர் பலி. சட்டவிரோத கட்டிடங்கள் அனைத்தையும் அகற்ற நடவடிக்கை எடுக்கப் போவதாக பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தெரிவிப்பு. மஹிந்த சிந்தனையில் தமிழ் பிரதேசங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு. இத்துடன் எமது செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.